அன்பு மாணவர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாற்பத்தி ரெண்டாவது வினா. அதாவது பின்வரும் பழமொழியை வாழ்க்கை நிகழ்வில் அமைத்து எழுதுக அப்படின்னு வினா இருக்கும். அதுல ரெண்டு பழமொழி கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றுக்கு, சரிங்களா? இப்போ எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு இருக்கு. அதுக்கு அடுத்து அல்லது இளங்கன்று பயமறியாது அப்படின்னு ரெண்டு பழமொழி கொடுத்துடுறாங்க. ரெண்டு பழமொழி, சரிங்களா? அந்த ரெண்டு பழமொழிக்கு ஏதாவது ஒன்று, ஒரு வினாக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வு அந்த கொடுத்திருக்கிற பழமொழிக்கு பொருத்தமுடையதா நீங்க எழுதணும், சரிங்களா? அதுக்கு இப்ப நம்ம ஒரு எடுத்துக்காட்டோடையே உங்களுக்கு இன்னைக்கு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். இப்ப நான் சொன்ன அதே பழமொழிக்கு இப்ப ஒரு கதை கொடுக்க போறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இப்ப இதுக்கு மதிப்பெண் நான்கு. இந்த மதிப்பெண் நான்கு மதிப்பெண்ணை எப்படி கணக்கு இடுவாங்க அப்படின்னா, முதல் பாயிண்ட், அந்த பழமொழியை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு மதிப்பெண், சரிங்களா? அதுக்கப்புறம் வாழ்க்கை நிகழ்வு எழுதுனீங்கன்னா மூன்று மதிப்பெண் கிடைக்கும். ஆக இந்த நாலு மதிப்பெண் இப்படித்தான் கணக்கு போடுவாங்க, சரிங்களா? இப்ப முத பழமொழிக்கு ஒரு விளக்கம் எப்படி கொடுக்கிறது? இப்ப நான் சொல்லிட்டேன் எடுத்துக்காட்டு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பழமொழிக்கு உண்டான ஒரு விளக்கம், நாம் எவ்வளவு பெரிய கல்வியை கற்றிருந்தாலும் நாம் மேலும் கற்க வேண்டியது இந்த உலக அளவிற்கு பெரியது. இப்ப ஒரு வாழ்க்கை நிகழ்வு, உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வு நீங்க சொல்லணும். இப்போ நான் ஒரு சின்ன கதை, அந்த கதையை நீங்க கேட்டுட்டு இதே பழமொழி வந்தால் தேர்வுக்கு வந்துச்சுன்னா இந்த கதையை நீங்க தாராளமா எழுதலாம், சரிங்களா? அருண் அப்படின்ற ஒரு பையன், அவன் ரொம்ப சிறந்த படிப்பாளி. சின்ன வயதில் இருந்தே பாட புத்தகங்கள் மட்டுமின்றி இதர பொது அறிவு புத்தகங்களையும் மிகவும் ஆர்வத்துடன் படிப்பான்.
அவனுக்கு தெரியாத உலக விஷயங்களே இல்லை எனலாம். மேலும் அவனுக்கு தான் மிகவும் கற்றவன் என்ற கர்வமும் உண்டு. மற்றவர்களிடமும் பேசும் பொழுதும் அவனது மனப்பாங்கு அதில் வெளிப்படும். இது கூட தெரியாதா என்று மற்றவர்களின் அறியாமையை நகையாடுவான். நகையாடுவான்னு எள்ளி சிரிக்கிறதுன்னு அர்த்தம். இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறது, அதுதான் நகையாடுதல். ஒரு நாள் ஒரு கணினி புத்தகத்தை அவன் வாசித்துக் கொண்டிருக்கும் போது அதில் தனக்கு தெரியாத எத்தனையோ தகவல்கள் இருப்பதை படித்தான். அதிலிருந்து தாம் எவ்வளவு கற்றாலும் நமது கல்வி எப்போதும் முழுமையாகாது என்பதை உணர்ந்தான். புரிஞ்சுட்டீங்களா? அதாவது சின்ன வயசுல இருந்தே நல்லா படிப்பான், ஆனா அவனுக்கு தெரியாத உலக விஷயமே இல்லை அப்படின்றது மாதிரி அவன் என்னுடைய பேச்சு எப்பயுமே இருக்கும். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கூட இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்றது மாதிரியே சொல்லி சிரிக்கிறதும் உண்டு. அவன் ஒரு கணினி புத்தகத்தை படிக்கும் போது அப்பதான் அவனுக்கு தெரியுது தனக்கு தெரியாத எத்தனையோ தகவல்கள், செய்திகள் அந்த புத்தகத்துல இருக்கிறத அவன் உணர்றான். அப்பதான் உணர்ந்து சொல்றான், ஓ நம்மளுக்கு தெரியாதது நம்ம எப்பயுமே ஒரு கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம படிக்காத பல தகவல்கள் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றத அப்பதான் உணர்றான். அப்போ இந்த க நீங்க சொல்ற இந்த வாழ்க்கை நிகழ்வு முடிச்சுட்டு அதுல இருந்து ஒரு சின்ன நீதி. நம்ம சின்ன பிள்ளையிலலாம் ஒரு கதை சொன்னோம்னா அதுல இருந்து சின்ன கிளாஸ்ல ஒரு நீதி மாறல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நீதின்னு ஒரு போட்டு சும்மா ஒரு வரியில கூட நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த பொருளை எடுத்து சொல்லலாம். உலக அறிவு ஒரு கடல் போல, நாம் அதன் கரையில் இருக்கும் ஒரு சிறு துகள் போல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச உங்க நாலேஜுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன நீதிய நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஆக இந்த நாலு மதிப்பெண், அது பழமொழிக்கு நாலு மதிப்பெண், வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதுனா நான்கு மதிப்பெண். அதை எப்படி எழுதுறது? அந்த பழமொழிக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா ஒரு மதிப்பெண், அந்த பழமொழிக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை நிகழ்வு எழுதுனீங்கன்னா மூன்று மதிப்பெண். ஆக நாலு மதிப்பெண் வாங்குவது அப்படின்றது உங்களுடைய கையில் இருக்கின்றது மாணவர்களே. கண்டிப்பா இந்த நாலு மதிப்பெண்ணை நீங்க வாங்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம், சரிங்களா? இப்ப ஒரு கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு ஒரு பழமொழிதான் சொன்னேன் இல்லைங்களா? அடுத்து இளங்கன்று பயமறியாது அப்படின்னு இன்னொரு பழமொழி சொன்னேன் இல்லையா? அதுக்கு ஒரு அந்த பழமொழிக்கு ஒரு விளக்கம். பொதுவா இளமையில் பயம் இருக்காது, இதுதான் அந்த ப்ராவர்புடைய ஒரு சின்ன பொருள். சரிங்களா? இப்ப அதுக்கு ஒரு வாழ்க்கை நிகழ்வு. கண்ணன் அப்படின்றவரு ஒரு மாடி வீட்டுல குடியிருந்தார். அவரது வீட்டு பால்கனியின் கைப்பிடி சுவர் உயரம் குறைவாக இருந்தது. அவருடைய வீட்டு கைப்பிடி சுவருடைய பால்கனி சொல்றோம் இல்லையா, வராண்டான்னு சொல்லுவோம், அதோடைய கைப்பிடி சுவருடைய உயரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. அவரது மூன்று வயது மகன் பால்கனியில் விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த அதன் சுவர் மீது ஏறி நின்று விட்டான். தற்செயலாக அதை கண்ட கண்ணன் ஓடி போய் மகனை இழுத்து ஒரு அசம்பாவிதத்தை தவிர்த்து விட்டார். இளங்கன்று பயமறியாது என்பதற்கேற்ப அந்த குழந்தை பயமின்றி தனது தந்தையை பார்த்து சிரித்தது. சரிங்களா? இதுல இருந்து என்ன நீதி தெரிஞ்சுக்கிறோம்? சிறிய வயதில் பயம் இருக்காது, ஒரு அசட்டு தைரியம் இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு பழமொழி கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். இதுக்கு இந்த பழமொழிக்கு ஒரு விளக்கம். விளக்கு தானே எரிந்து கொண்டே இருக்கும் என்று இருந்துவிடக் கூடாது. திரி எரிய எரிய ஒளி மங்கும். அப்போது திரியை தூண்டிவிட்டால்தான் ஒளி பிரகாசிக்கும். இது திறமை மிக்கவர்களுக்கும் வழிகாட்டுதல் நல்ல பயன் தரும் என்பதை விளக்க இப்பழமொழி பயன்படுகிறது. ஒரு வாழ்க்கை நிகழ்வு. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆவார். அவருடைய தந்தையார் புகழ்பெற்ற வழக்கறிஞரும் தேசபக்தருமான மோதிலால் நேரு அவர்கள். தன் ஒரே மைந்தன் ஜவஹரை கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். இயற்கையாகவே நுண்ணறிவு படைத்தவர் ஜவஹர். பிள்ளைகளோடு பந்து விளையாடி கொண்டிருக்கையில் அது ஒரு சிறு குழிக்குள் பந்து விழுந்து விட்டது. கையை விட்டு எடுக்க முடியவில்லை. பிள்ளைகள் திகைக்க ஜவஹர் ஒரு சிறு வாளி தண்ணீரை குழியில் ஊற்றினார். பந்து மேலே வந்தது. இத்தகைய நுண்ணறிவை ஜவஹர் பெற்றிருந்தார். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய நீதி, அதே போல் மாணவர்கள் எவ்வளவு நுண்ணறிவு பெற்றிருந்தாலும் அவன் வளர்ச்சிக்கு உதவி செய்ய ஆசிரியர் தேவை என்பது சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்ற பழமொழிக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பழமொழி, ரெண்டு பழமொழி கொடுப்பாங்க. ஒரு பழமொழி உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு நிகழ்ச்சிய ஞாபகப்படுத்தி நாம எழுத போற பழமொழிக்கு பொருத்தமுடைய வாழ்க்கை நிகழ்வா யோசிச்சு எழுதுனீங்க அப்படின்னா நான்கு மதிப்பெண் வாங்குவது உறுதி மாணவர்களே. முத பழமொழிக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். அப்படி விளக்கம் கொடுத்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்.
அந்த பழமொழிக்கு உண்டான ஒரு வாழ்க்கை நிகழ்வு எழுதுனீங்கன்னா மீதி உள்ள மூன்று மதிப்பெண் கிடைக்கும். ஆக நான்கு மதிப்பெண் எடுப்பது அப்படின்றது உங்களுடைய கைகளில் உள்ளது. ஆனா எழுதும் போது எது எழுதுறதா இருந்தாலும் பிழை இல்லாம எழுதுறத பார்த்துக்கங்க, சரிங்களா? அப்படியே பிழை இருந்தாலும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நாம் அதை திருப்பி படிச்சு பார்த்தோம் அப்படின்னா பிழை இருந்தாலும் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக நான்கு மதிப்பெண் எடுக்கிறது உங்க கையில தான் இருக்கு அன்பு மாணவர்களே, சரிங்களா? நீங்க எல்லாரும் இந்த பழமொழி கூறிய வாழ்க்கை நிகழ்வு எழுதுறதுல நாலு மதிப்பெண் எடுத்தே ஆகணுன்றது என்னுடைய விருப்பம், சரிங்களா?